வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் ஆப்பிள் பழத்தில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம தினமும் ஒரு ஆப்பிள் பழம் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். இது மாதிரி நம்ம தினமும் ஒரு ஆப்பிள் பழம் எடுத்துக்கொள்ளும் போது மருத்துவர்களை சந்திக்க வேண்டிய அவசியமே இருக்காது. ஏன்னா நம்மளுடைய உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ஆப்பிள் பழத்தில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்கள், நார் சத்துக்கள், பைட்டோ கெமிக்கல்ஸ்கள் மற்றும் பாலிஃபினால்கள் நிறைந்து காணப்படுகிறது. ஆராய்ச்சி மற்றும் மருத்துவ கூற்றின்படி பார்த்தீங்க அப்படின்னா இறப்பு விகிதத்தை குறைக்கிறதுக்கு, உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கறதுக்கு ஆப்பிள் பழம் வந்து ஹெல்ப் பண்ணும். ஆப்பிள் பழத்தில் பெக்டின், குவர்சடின் போன்றவை காணப்படுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் எல்லாமே ஆப்பிள் பழத்தில் அதிகமாகவே இருக்குது. இதை குறிப்பிடத்தக்க அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களை ஆப்பிள் பழம் நம்ம கொடுத்து என்னென்ன மருத்துவமைகளை கொடுக்குது அப்படின்றத விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம தினமும் ஒரு ஆப்பிள் பழம் சாப்பிட்றோம் அப்படின்னா இதயத்தை வந்து பாதுகாத்துக் கொள்ளலாம். ரிசர்ச் படி பார்த்தீங்கன்னா அதிக ஃப்ளவனாய்டுகள் வந்து நம்ம உட்கொள்ளும் போது இதயம் சார்ந்த பாதிப்புகள் ஏற்படக்கூடிய அபாயம் வந்து முப்பத்தஞ்சு சதவீதமாக நமக்கு வந்து குறைஞ்சிரும். வயதான ஆண்கள் மற்றும் கிட்டத்தட்ட முப்பத்தைந்தாயிரம் பெண்களை கொண்டு ரிசர்ச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஆப்பிளை கொண்டு நடத்தப்பட்ட அந்த ஆய்வில் இருதய நோய், மாரடைப்பு இது மாதிரி பார்த்தீங்கன்னா மரணத்தை வந்து தடுக்கிறதுக்கு ஆப்பிள் பழம் அவங்க சாப்பிட்டாங்கன்னா அது அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. விலங்கு ஆய்வுகளினுடைய தோலில் இருக்கக்கூடிய கொழுப்புகளை கரைக்கிறதுக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா விலங்குகளை வச்சு ரிசர்ச் பண்ணும்போது தோலில் இருக்கக்கூடிய அந்த கொழுப்புகளை குறைக்கிறதுக்கெல்லாம் ஆப்பிள் பழம் ஹெல்ப் பண்ணப்பட்டிருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனால் ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவுகள் எதுவும் படியாமல் ஆப்பிள் வந்து தடுக்கும். அதே போல் நம்முடைய ரத்த நாளங்களில் கொழுப்புகள் இருந்தாலுமே அதை வந்து வெளியேற்றி கொண்டு ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டத்தை இதயத்துக்கு கொடுத்து இதய துடிப்பு சீராக பராமரித்து மாரடைப்பு, பக்கவாதம் இந்த மாதிரி இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுதல், இதய தசைகள் வலுவிழுந்து போதல் போன்ற எந்த பக்க விளைவுகளும் இல்லாமல் இதயத்தை பன்மடங்கு பலம் பெற வைத்துக் கொள்வதற்கெல்லாம் ஆப்பிள் பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். தினமும் நம்ம ஒரு ஆப்பிள் பழம் சாப்பிடும்போது மூளை ஆரோக்கியத்தை பராமரித்துக் கொள்ளலாம். ஆப்பிள் பழத்தில் இருக்கக்கூடிய பாலிஃபினால்கள் மூளையை வந்து பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற நரம்பியல் கடத்திகள், அதாவது ஞாபக மறதி நோய்களிலிருந்து பாதுகாக்கிறது. வயது தொடர்பான நினைவாற்றல் இழப்பிலிருந்து பாதுகாக்குது. இப்போ நீங்கள் வந்து கேட்கலாம், வயசானவர்களுக்கு மறதி அப்படின்றது வந்து இயல்பாகவே நடக்கக்கூடிய விஷயம் தானே அப்படின்ட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா மறதி வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் ஓரளவுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு மறதி அந்த அளவுக்கு ஆகாமல் இருக்கிறதுக்கெல்லாம் அந்த நினைவாற்றல் இழப்பில் வந்து பாதுகாக்கிறதுக்கு ஆப்பிள் பழம் ஹெல்ப் பண்ணும். ஆப்பிள் ஜூஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோலேட் குறைபாட்டை சரி பண்ணிடும். ஸோ இது வந்து அல்சைமர் நோயை தூண்டக்கூடிய புரதங்களினுடைய செறிவை குறைச்சிரும். நரம்பியல் கடத்தியான அசிட்டைல் கோலினுடைய அளவை வந்து ஆப்பிள் ஜூஸ் வந்து பராமரிக்கிறதால அந்த மாதிரி நினைவுத்திறன் செயலிழப்பு நோய்கள், டிமென்ஷியா உட்பட பல்வேறு பிரச்சனைகள் வந்து நமக்கு வந்து சரி பண்ணப்படும். ஸோ சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றல் பெற்று மூளை ஆரோக்கியத்தை பராமரித்துக் கொள்வதற்கெல்லாம் ஆப்பிள் பழத்தை எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம அதை எடுத்துக்கொள்ளும் போது அந்த பாலிஃபினால்கள் நம்மளுடைய நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தூண்டி நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டத்தை பாய்ச்சி சுறுசுறுப்பாக மூளை இயங்க வைக்கும், செல்களை மீண்டும் மீண்டும் புதுப்பிக்க வச்சிரும். தினமும் நம்ம ஒரு ஆப்பிள் பழம் சாப்பிட்டோம் அப்படின்னா முகப்பருக்களை நம்ம வந்து குறைத்து கொண்டு சருமத்தை பராமரித்துக் கொள்ளலாம். ஆப்பிள் பழத்தில் இருக்கக்கூடிய ஃப்ளோரிசன் வயதான சருமத்தை நீக்குவதற்கு ஹெல்ப் பண்ணுது. அபிஜெனின், ஜெனிஸ்டீன் மற்றும் பிற பாலிஃபினால்கள் இருக்குங்க இல்லையா? ஸோ இதெல்லாமே நம்மளோட சருமத்தை வந்து சூரிய ஒளி மற்றும் புற ஊதா கதிர்களால் ஏற்படக்கூடிய அலர்ஜி, கருப்பு வெள்ளை புள்ளிகளிலிருந்து பாதுகாக்குது. ஸோ இதன் மூலமாக நம்மளோட சருமத்தில் உண்டாகக்கூடிய அந்த எண்ணெய் சுரப்பை கட்டுப்படுத்தி முகப்பருக்கள் வருவதை தடுக்குது. ஸோ இது வந்து நமக்கு அந்த ஸ்கின் கேன்சர், தோல் புற்றுநோயை தடுக்கிறதுக்கு ஆப்பிள் பழம் வந்து ஹெல்ப் பண்ணும். அப்போ நம்மளுடைய முகத்தில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ், அந்த இறந்த கழிவுகள், அழுக்குகள், இது எல்லாத்தையுமே வந்து வெளியேற்றிட்டு இறந்த செல்கள் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிட்டு செல்களை மீண்டும் மீண்டும் புதுப்பித்து உள்ளிருந்து சருமத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமான அந்த பொலிவை வந்து ஆப்பிள் பழம் நம்ம கொடுக்கறதால முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் எதுவுமே நமக்கு இருக்காது. வயதான சுருங்கிய தோலமைப்பு கூட இருக்காது. மின்னக்கூடிய இளமையான ஒரு சருமத்தை நம்ம வந்து பெறுவோம். தினமும் நம்ம ஒரு ஆப்பிள் பழம் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா நம்மளுடைய எடை இழப்புக்கு அது உதவிகரமாக இருக்கும். இப்போ நம்மளுடைய வெயிட்டை லாஸ் பண்ணோம் அப்படின்னாலே நம்ம அதிக கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதுக்கு பதிலாக குறைந்த கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொண்டு பசியை கண்ட்ரோல் பண்ணி தான் நம்மளுடைய உடல் எடையை குறைக்கணும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் பழம் நிறைய ஊட்டச்சத்துக்களை கொடுத்து பசியை கண்ட்ரோல் பண்ணி நமக்கு வந்து அந்த வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அப்போ நீங்கள் ஒரு கப் ஆப்பிள் துண்டுகளில் ரெண்டு புள்ளி ஆறு கிராம் அளவுக்கு நார் சத்துக்கள் காணப்படுது. இது செரிமானத்தை உங்களுக்கு மெதுவாக்குவதோடு திருப்தியான ஒரு உணர்வையுமே வந்து கொடுக்கும். பசியை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இதன் மூலம் அதிகமாக சாப்பிட்ற தடுக்க முடிஞ்சு எடை குறைப்பு சாத்தியமாகும். அப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடலை தேங்கிருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை ஆப்பிள் பழத்தில் இருக்கக்கூடிய நார் சத்து, நீர் சத்து கரைத்து நமக்கு ஆற்றலாக மாற்றி கொடுத்துரும். தொப்பை போன்ற அமைப்பெல்லாம் குறைச்சிக்கலாம். நாம் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு பக்க விளைவுகள் இல்லாமல் நம்மளுடைய உடல் எடை வந்து குறைய ஆரம்பிக்கும். தினமும் ஒரு ஆப்பிள் பழம் சாப்பிட்டோம் அப்படின்னா நீரிழிவு நோயை நம்மளால் கட்டுப்படுத்த முடியும். ஸோ ஒன்பது ஆண்டுகளில் சுமார் முப்பத்தி எட்டாயிரம் பெண்களில் நடத்தப்பட்ட தொற்று நோயியல் ஆய்வில் ஆப்பிள் பழங்களை அவங்க சாப்பிடும்போது டைப் டூ நீரிழிவு நோய்க்கும் இடையே இருக்கிற தொடர்பு வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு நாளைக்கு ஒன்றிலிருந்து இரண்டு ஆப்பிள்களை சாப்பிடும்போது டைப் டூ நீரிழிவு நோய் வருவதற்கான ஆபத்து இருபத்தி எட்டு சதவீதமாக குறையுது. அதுக்கு காரணம் கணையத்தில் இருக்கக்கூடிய செல்களினுடைய சேதத்தை ஆப்பிள் பழம் வந்து பாதுகாத்து ஸோ கரெக்டாக உங்களுக்கு வந்து இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை வந்து மேம்படுத்தி பிளட்ல இருக்கக்கூடிய சுகரோட அளவை வந்து கண்ட்ரோல் பண்ணி நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்துலேருந்து உங்களை விடுபட வைக்கக்கூடியது ஆப்பிள் பழம் அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து சுகர் ப்ராப்ளத்துலேருந்து நீங்கள் விடுபடணும் அப்படின்னாலும், சுகர் ப்ராப்ளம் வராமல் முன்னாடி தடுக்கணும் அப்படின்னாலும் ஆப்பிள் பழத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ இந்த அளவுக்கு நிறைய நன்மைகளை நீங்கள் பெறணும் அப்படின்னா தினம் ஒரு ஆப்பிள் பழம் அந்த அளவுகள் எடுத்துக்கொண்டு ஊட்டச்சத்துக்களை பெற்று மருத்துவரை சந்திக்க வேண்டிய உடல்நல பிரச்சனைகள் சார்ந்த அவஸ்தை இல்லாமல் நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.